నారాయణ నీ నామమే గతీక నారాయణ.
மண்ணை உண்டு உமிழ்ந்து பின் இறந்து கொண்டு அளந்து மண் கண்ணுள் அல்லதில்லை என்று வென்ற காலமாயினாய் பண்ணை வென்ற இன்சொல் மங்கை கொங்கை தங்கு பங்கைய கண்ண நின்ன வண்ணம் அல்லதில்லை என்னும் வண்ணமே. ஊழிக்காலத்தில் பூமியை உண்டு படைப்பு காலத்தில் வெளியிட்டு பின்னர் மகாபலியிடம் மூன்றடி மண் யாசித்து திருவிக்கிரமனாய் பூமி முழுவதும் அளந்து இவ்வுலகம் உன் அருளின்றி உய்யாது என்று உணர்த்த உலகம் முழுவதையும் ஆட்படுத்திய நிர்வாகனே, இசையை வெல்லும் இனிய பேச்சை உடைய திருமகளின் மார்பில் முகம் புதைக்கும் புண்டரீகாட்சனே, உன் சௌந்தரிய ரூபம் தவிர தியானிக்கக்கூடிய வடிவம் வேறு ஒன்றில்லை என்ற பொருளில் இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் திருவடிகளை தியானிக்கும் பெருமையை ஆழ்வார் வெளிப்படுத்துகின்றார். ஊழிக்காலத்தில் பூமியை உண்டு படைப்பு காலத்தில் வெளியிடும் எம்பெருமான் என்று ஆழ்வார் கூறுகின்றார். இந்த ஊழி காலத்தையும் படைப்பு காலத்தையும் சரிவர புரிந்து கொண்டால் இந்த உலகில் நடைபெறும் எல்லா செயல்களும் சிறு பிள்ளைகளின் விளையாட்டு மைதானம் போல் நமக்கு தெரியும். எல்லா துன்பங்களுக்கும் முடிவு மரணம் அல்ல. மரணத்திற்கு பின் மீண்டும் பிறப்பு உண்டாகின்றது. ஊழிக்காலமும் முடிவல்ல. ஊழி முடிந்த பிறகும் மீண்டும் படைப்பு உண்டாகின்றது. இவ்விரண்டிற்கும் உள்ள வேறுபாடுதான் என்ன? ரகசியம் என்ன? இதுதான் அறிய வேண்டியது. இதை அறிந்தால் எத்தனை ஊழிக்காலம் வந்தால்தான் என்ன, போனால்தான் என்ன? நிரந்தர பேரின்பத்திற்கு நாம் சொந்தக்காரர்களாகி விடுவோம். இந்த ரகசியத்தை ஒருவராலும் உங்களுக்கு கற்பிக்க முடியாது. குரு கூட வழிதான் காட்டுவார். நீங்களாகவே முயன்று ஆத்ம தரிசனத்தை பெறாதவரை இந்த ரகசியங்களை நீங்கள் அறியவே முடியாது. ரகசியத்தை அறிந்து கொண்டால் துக்கமும் முடிந்து போகும். அந்த ஆத்ம தரிசனம் தானாக கிட்டாது. பகவானின் சௌந்தரிய வடிவழகை தொடர்ந்து தியானித்தால் ஒவ்வொரு முடிச்சும் அவிழ்வதை காண்பீர்கள். இதனை புரிய வைக்கவே ஆழ்வார் இப்பாசுரத்தை அருளியிருக்கின்றார். கருத்தெதிர்ந்த காலநேமி காலனோடு கூட அன்று அறுத்த ஆழி சங்கு தண்டு வில்லுமாளுமேந்தினாய் தொருக்கலந்த ஊனமஃது ஒழிக்கு அன்று குன்றமுன் பொறுத்த நின் புகழ்களால் ஓர் நேசமில்லை நெஞ்சமே.
அன்று எதிர்த்து போரிட்ட கால நேமியை சக்கரத்தை ஏவி அவன் தலையை கொய்து யமலோகம் அனுப்பியவனே, பஞ்ச ஆயுதங்களையும் தரித்திருப்பவனே, பசுக்களுக்கு ஆபத்து உண்டாக்க இந்திரன் கல்மழை பொழிந்தான். அக்கால கட்டத்தில் கோவர்த்தன மலையை குடையாக பிடித்து நின்றாய். உனது இந்த ஆபத் சகாய குணத்துக்கு அல்லாமல் என் மனம் வேறு விஷயத்திற்கு மயங்காது என்ற பொருளில் இப்பாசுரம் உள்ளது. பகவானின் ஆபத் சகாய குணத்திற்கு அல்லாமல் வேறு விஷயத்திற்கு என் மனம் மயங்காது என்று கூறி பகவானின் பெருமைகளையெல்லாம் ஆழ்வார் இப்பாமாலையில் வெளிப்படுத்துகின்றார். உலகத்தவருக்கு ஏற்பட்ட துன்பங்களை போக்க கால நேமியை சக்கரம் ஏவி அழித்தான் பகவான். பஞ்சாயுதங்களை தரித்து அசுரர்களுக்கு சிம்ம சொப்பனமாக காட்சி தருபவனும் அவனே. ஆயர் குலத்தையும் பசுக்களையும் அழிக்க இந்திரன் கல்மழையை பொழிவித்த பொழுது கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்து காப்பாற்றினான் எம்பெருமான். இப்படி ஆபத்து நேரும் போதெல்லாம் வந்து ஆறுதல் அளித்த இந்த அற்புத குணங்களுக்கு உரிய பகவானை தவிர வேறு ஒன்றுக்கும் என் மனது மயங்காது என்று ஆழ்வார் கூறுகின்றார். இந்த உலகத்தவர்கள் எதற்கு மயங்குகின்றனர்? பொன்னை கண்டு மயங்குகின்றார்கள், மண்ணை கண்டு மயங்குகின்றார்கள், உலகத்தை ஆள வேண்டும் என்று மயங்குகின்றார்கள். இந்த மயக்கங்கள் எல்லாம் பொய்யானவை, துன்பங்கள் தரக்கூடியவை. கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்த கருணைமிக்க அந்த கோவிந்தனின் ஆபத் சகாய குணங்களுக்காக மயங்கினால் நமக்கு துன்பங்கள் முழுவதுமாக நீங்கி பேரானந்த பெருவாழ்வை பெறுவோம். இந்த அருள் உள்ளத்தோடுதான் ஆழ்வார் இப்பாசுரத்தை அருளியிருக்கின்றார். காய்சினத்த காசி மன்னன் வக்கரன் பவுண்டிரன் மாசினத்த மாலிமான் சுமாலிகேசி தேனுகன் நாசமுற்று வீழ நாள் கவர்ந்த நின் கழற்களால் நேச பாசமெத்திரத்தும் வைத்திடேனெமீசனே. எம்பெருமானே, கொல்ல வேண்டும் என்று கடும் கோபம் வைத்த காசி மன்னனும் தந்த வக்கிரனும் பௌண்டரக வாசுதேவனும் மிக்க கோபமுடைய மாலி, மானாக வந்த மாரீசன், பெரிய சரீரத்தை உடைய சுமாலி, குதிரையாக வந்த கேசி, தேனுகாசுரன் இவர்கள் நாசமுற்று அழிய அவர்களது ஆயுளை கவர்ந்த உன் திருவடிகளை தவிர்த்து வேறு எவ்விடத்திலும் பக்தியும் அன்பும் வைக்க மாட்டேன். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் திருவடிகளை தவிர்த்து வேறு எவ்விடத்திலும் அன்பும் பக்தியும் வைக்க மாட்டேன் என்று பகவானிடம் ஆழ்வார் கூறுகின்றார்.
உலகத்திற்கு தீமை விளைவித்தும் பூமிபாரம் தாங்காமல் வருந்தும்படியும் செய்த காசி மன்னன், தந்தவக்கிரன், பவுண்டரக வாசுதேவன், மாலி, பெரிய சரீரத்தை உடைய சுமாலி, தேனுகாசுரன் ஆகியோரை தனி ஒருவனாகவே யமலோகம் அனுப்பி நல்லோர்களுக்கு ஆறுதல் வழங்கியவன் கண்ணபிரான். பகவானின் இந்த உதவிகளையும் பெருமைகளையும் ஆயுள் முழுவதும் சிந்தித்தாலே நம்முடைய உடல் திருக்கோயிலாவது உறுதி. கண்ணனே நம் சரீரத்தில் எழுந்தருளி விடுவான். அப்போது சந்தேக முடிச்சுக்கள் அனைத்தும் அவிழ்ந்து போகும். அப்படிப்பட்ட கண்ணபிரானை தவிர்த்து என் மனம் அன்போ பக்தியோ வேறு ஒருவரிடமும் செலுத்தாது என்று ஆழ்வார் உறுதியுடன் கூறுகின்றார். அப்படி கூறுவதோடு நம்மையும் உறுதி உடையவர்களாக ஆக்குகின்றார். கேடில் சீர்வரத்தனாய் கெடும்பரத்து அயனரன் நாடினோடு நாட்டமாயிரத்தன் நாடு நன்னினும் வீடதான போகமெய்தி வீற்றிருந்த போதிலும் கூடுமாசை அல்லதொன்று கொள்வனோ குறிப்பிலே. படைத்தலை வரமாக பெற்ற பிரம்மனது சத்திய லோகத்தையும் அழித்தலை வரமாக பெற்ற சிவனது கைலாயத்தையும் ஆயிரம் கண்ணனான இந்திரனது உலகான அமராவதியையும் நான் அடைந்தாலும் மோட்சபோகம் பெற்று குறைவற்று இருந்த போதிலும் உள்ளத்தால் உன்னை அடைய வேண்டும் என்கின்ற ஆசையை தவிர வேறு ஒன்றை விரும்புவேனா என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. பகவானின் பெருமைகளை இப்பாமாலை மூலம் மேலும் மேலும் விளக்குகின்றார் திருமழிசை ஆழ்வார். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் செய்பவர் ஒரே பரம்பொருளே என்பதை ஆழ்வார்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். பெயர்கள்தான் வேறே தவிர சக்தி ஒன்றுதான் என்பதை அவர்கள் அடிக்கடி பாசுரங்களில் புகுத்தி இருக்கின்றார்கள். இருப்பினும் சத்தியலோகம், கைலாயம், அமராவதி பட்டணம் என்று பல லோகங்கள் பல போகங்களையும் ஞானங்களையும் தருவதாக புராணங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட உலகங்களை அடைந்த போதும் கூட உள்ளத்தால் உன்னை அடைய வேண்டும் என்கின்ற ஆசையை தவிர வேறு ஆசை எனக்கில்லை என்று திருமழிசை ஆழ்வார் கூறுகின்றார். நம்பிக்கை என்பது ஒரு பரம்பொருளிடம்தான் இருக்க வேண்டும் என்பதை இக்கருத்து மூலம் அன்பர்களுக்கு அவர் வலியுறுத்துகின்றார்.
மனிதர்கள் எல்லோரும் ஒன்று போல இருந்தாலும் கூட நமக்கு சிலரை பிடித்து போகின்றது, சிலரை கண்டாலோ வெறுப்பு உண்டாகின்றது. பிடிக்கின்றவர்கள் நமக்கு எந்த நன்மையையும் செய்யாமல் போனாலும் கூட அவர்களை நமக்கு பிடித்து போகின்றது. சிலர் நமக்கு எந்த கெடுதலும் செய்யாமல் போனாலும் கூட அவர்களை விட்டு விலகியே போகின்றோம். இதற்கெல்லாம் என்ன காரணம்? இதற்கான பதிலை வரையறுத்து எவராலும் சொல்ல முடியாது. ஏதோ அப்படி செய்ய வேண்டும் என்று தோன்றுகின்றது என்றே சொல்லுவார்கள். அதே போல திருமிழிசை ஆழ்வாருக்கு எந்த உலகங்கள் கிடைத்தாலும் நிறைவு இல்லை, கண்ணனை அடைவதை தவிர வேறு ஆசை இல்லை என்கின்றார். மனதை ஒரு நிலையில் நிறுத்த இந்த அணுகுமுறை என்பது சிறந்ததுதான். சுருக்குவாரை இன்றியே சுருங்கினாய் சுருங்கியும் பெருக்குவாரை இன்றியே பெருக்கமெய்து வெற்றியோய் செருக்குவார்கள் தீக்குணங்கள் தீர்த்த தேவ தேவனென்று இருக்குவாய் முனிக்கணங்களேத்த யானுமேத்தினேன். உன்னை யாரும் சுருங்க வைக்காமலேயே குள்ள வாமனனாய் அவதரித்தாய். உன்னை எவரும் விரிக்க வைக்காமலேயே திருவிக்கிரமனாய் பெருகி வளர்ந்தாய். சுருங்கவும் பெருகவும் செய்தது உன்னாற்றல். இந்திராதி தேவர்களை துன்புறுத்திய கர்வம் கொண்ட மகாபலி, கம்சன், ராவணன் போன்றவர்களின் தீய குணங்களை அழித்த தேவாதி தேவனே, இப்படி வேதங்களும் ரிஷிகளும் துதிக்க நானும் துதிக்கின்றேன். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் பெருமைகளை மிக அழகாக ஆழ்வார் கூறுகின்றார். உன்னை யாரும் சுருங்க வைக்காமலேயே வாமனனாக வடிவு கொண்டாய், அதேபோல் உன்னை எவரும் விரிக்க வைக்காமலேயே திருவிக்கிரமனாக பெருகி வளர்ந்தாய் என்கின்றார் ஆழ்வார். சர்வ சுதந்திரனான எம்பெருமான் எத்தகைய வடிவத்தையும் எடுக்கக்கூடியவர். எவரும் அவரை தடுக்க முடியாது. அவருடைய திருவுள்ளப்படியே வடிவங்களை எடுப்பவர் அவர் என்பதை ஆழ்வார் குறிப்பிடுகின்றார். இந்திராதி தேவர்களாலும் வெல்ல முடியாத அசுரர்களை யமலோகம் அனுப்பி வைத்தவர் பகவான். அவரை எதிர்த்து வெற்றி கொள்ள எவராலும் ஆகாது என்பதை இப்படி ஆழ்வார் உணர்த்துகின்றார். இந்த பெருமைகளை வேதங்கள் ஒலிக்கின்றன. ரிஷிகளும் இதனையே தான் உபதேசிக்கின்றார்கள். அவர்களை பின்பற்றி நானும் உன்னை துதிக்கின்றேன் என்று முடிக்கின்றார் ஆழ்வார். மகாபலியை அழுத்த வாமன வடிவம் கொண்டதையும் அசுரர்களை அழித்ததையும் ஆழ்வார் அடிக்கடி பாசுரத்தில் புகுத்தி இருப்பது நம் மனதில் திருமாலின் பராக்கிரமங்கள் நிலை பெற்று திகழ வேண்டும் என்ற அருள் உள்ளத்தில் என்பதை பக்த கோடிகளான நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.